ஈரோடு கிழக்கு பரபரப்பா இருக்கு அந்த அரசியல் கிழமை.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி இம்பர்ஃபெக்ட் ஷோவுடைய அந்த குட்டீஸ் எப்போ நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இது கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய கமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்தோம். பர்சனலாக நிறைய மெயில்லாம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் யாருக்குமே அனுப்பப்படலை. இன்னும் ஓரிரு தினங்கள்ல எல்லாருக்கும் அனுப்பப்படும். பொருள் வரத்துக்கான காலதாமதம் தான் இது.
ம்.
வருந்துகிறோம், மன்னிப்பும் வந்து கேட்டுக்கிறோம்.
ஆமா. கூடிய சீக்கிரத்துல உங்க கைகள்ல வந்து அது கிடைக்கும். ஏன்னா ஒரு பொருள் வந்தா இன்னொரு பொருள் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது.
ஆமா, அதேதான்.
அதனால தான் இந்த டிலே.
எங்களுக்கு இது முதல் முறையினால வந்து ஒன்றும் புரியல. பட் இப்போ நிறைய அடிபட்டு நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
விரைவில் வர ஆரம்பிச்சிடும். ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தமிழக அரசியல்வாதிகள், அரசியலை கவனிக்கிறவங்க எல்லாருடைய பார்வையும் இப்ப ஈரோடு கிழக்குல தான் இருக்கு. காங்கிரஸ் கட்சியில் யார் வேட்பாளராக வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அறிவிச்சிட்டாங்க, ஈவி கே எஸ் இளங்கோவன் தான் போட்டியிட போறான்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பே வந்திருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, ஈவி கே எஸ் இளங்கோவன் என்னென்ன சொன்னாருன்னா, என்னுடைய இளைய மகன் சஞ்சய் வந்து போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் சென்னை வந்தாரு. இங்க தினேஷ் குண்டுராவ், கே எஸ் அழகிரி, திருநாவுக்கரசர் போன்ற பல்வேறு நபர்கள் வந்து ஆலோசனை நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம முதல்வர் மு க ஸ்டாலினை ஈவி கே எஸ் இளங்கோவனை சந்திச்சு பேசியிருக்காரு. அதற்கு பிறகுதான் ஈவி கே எஸ் இளங்கோவனே வந்து சம்மதிக்க வச்சு அவரை வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதுன்னு வந்து சொல்றாங்க. என்ன ரீசன்னா, சஞ்சய்க்கு அரசியல் ஆர்வம் கம்மியா, இன்னொன்னு அரசியல் அனுபவமே இல்லைன்னு வேற சொல்றாங்க. இன்னொரு ஈரோடு பக்கத்துல தான் சேலம் வேற இருக்கு. குபேரனா இருக்காரு பணத்துல எடப்பாடி பழனிசாமி. திடீர்னு பணத்தை சர மாதிரியா இறக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இருக்கிற காங்கிரஸோட டிஎம்கே தான் ரொம்ப பதறி போயிட்டாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி மேல இருக்கிற அதிருப்தினால ஏடிஎம்கே வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நமக்கு ஒண்ணுமில்லாம போக வாய்ப்பு இருக்கு. இதை வச்சு பிஜேபி ஏடிஎம்கே நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் வேணும்னு சொல்லிட்டு காங்கிரஸோட அதிகம் விரும்புனது திமுக தான்.
ம்.
அதை வந்து அழுத்தம் கொடுக்க கடைசி ஈவி கே இளங்கோவனே ஒத்துக்கிட்டு இப்ப வந்து போட்டியிட போறார். ஏற்கனவே எண்பத்தி நாலுல எம்எல்ஏவா இருந்தவர் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேனி தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார் நாடாளுமன்ற தேர்தலில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு அந்த சமயத்துலலாம் மத்திய இணையமைச்சராலாம் இருந்திருக்காரு ஜவுளித்துறையில. ரெண்டு முறை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்காரு. ரொம்ப ஒரு வெயிட்டான கேண்டிடேட் தான். ஜெயிச்சு சட்டமன்றத்தில் இருந்தாலுமே ரொம்ப கலகலன்னு பேசக்கூடிய ஒரு நபரா இருப்பார்.
ம். ம். ஆமா இருப்பாரு. திமுகவும் வந்து அவங்க வேலையெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக தேர்தல் பணிக்குழு வந்து ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. முப்பத்தோரு பேர் கொண்ட அந்த பணிக்குழு, அதுல ஏழு எம்எல்ஏக்கள், பதினோரு அமைச்சர்கள், ரெண்டு எம்பிக்கள் வந்து அதுல இருக்கிறாங்க. வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இன்னைக்கே போய் முத்துசாமி வந்து அங்க ஓட்டெல்லாம் கேட்டாரு அமைச்சர்.
ஆமா
அதனால எல்லாருமே கலகலன்னு அங்க போய் திமுக காங்கிரஸ் வந்து ஃபுல்லா ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்க திமுக காங்கிரஸ்.
ம்.
இந்த சைடு ஏடிஎம்கே பார்த்தா கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு.
ஆமா. ம்.
எடப்பாடி பழனிசாமி நாங்க போட்டியிட போறோம்னு சொல்லிட்டாரு. இன்னிலிருந்து விருப்ப மனுலாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தேனி போயிருக்காரு. தேனி போய் வெயிட் காட்டிருக்காங்க.
ம்.
அப்படியே கோலாகல வரவேற்பு வந்து நடந்திருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஆமா, மயிலாட்டம் ஒயிலாட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. ம்.
ஆமா, அந்த பூர்ண கும்பம் மரியாதையெல்லாம் அவர் செலுத்திருக்காங்க அவருக்கு. தென் தமிழகத்துல ஓபிஎஸ் சமூகம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்காங்க, அங்க போய் நம்ம பகச்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி கொஞ்சம் அமைதி காத்துட்டே இருந்தாரு. இப்ப ஒரேடியா அடிச்சு வந்து போய்கிட்டு இருக்காரு.
ம்.
இல்ல திருமண விழாக்கு போயிருக்காரு.
ஆமா.
முன்னாள் எம்எல்ஏ உடைய இல்ல திருமண விழாக்கு வந்து கலந்துகிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ராம்ராஜ்.
ம். ஆமா. அவர் வீட்டு திருமணத்துல கலந்துக்கிட்டாரு.
ம்.
அவருக்கு வந்து கோலாகல வர வரவேற்பு. ஏன்னா அந்த ஒற்றை தலைமை பிரச்சனை வந்தது இல்ல. அதுக்கப்புறம் இப்பதான் முதல் முறையா தேனிக்கு போயிருக்காரு.
ம். ஆமா.
அவரு OPS வேற அங்க குஜராத் போயிட்டாரா? அங்க இல்ல அவரு.
ஆமா,
அது இது தெரிஞ்சுதான் குஜராத் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் வர்றது தெரிஞ்சு.
அதான் பிளான் பார்த்து எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா இல்லையா?
ம்.
அவர் வந்து இங்க ஜி கே வாசன் கூப்பிடவே இல்லையா, கூப்பிட்டு நான் வரேன்னு சொல்லி ஜி கே வாசன் எங்க வர வேணாம்னு சொல்லிடுவாருன்ட்டு சொல்லாமே உள்ளுக்குள்ள போயிருக்காரு.
அ. சொல்லாமே போயிட்டாரு.
டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு வந்திருக்காரு, மிச்சர்லாம் சாப்பிட்டு இருக்காருங்க. அந்த போட்டோவே இருக்கு ஜி கே வாசன் வீட்டுல.
ஓ! ஓ! அங்கேயும் மிக்சர் சாப்பிட்டுருக்காரா?
மீம் டெம்ப்ளேட் நிஜமாகிற மாதிரி எங்க மிச்சர் சாப்பிட்டுருக்காரு மனுஷன்.
ம். ம்ஹ்ம்.
இப்ப என்னன்னு பார்த்தா குஜராத்துக்கு போயிருக்காரு.
எதுக்கு போயிருக்காரு குஜராத்ல அந்த?
இனிமேட்டு என் மாநிலம்
ஆமா.
குஜராத் தான், என்னுடைய சிஎம் பூபேந்திர பட்டேல் தான் சொல்லி கிளம்பிட்டாரோ.
ஆமா. அதுக்கு தான் பதவி ஏற்புக்கே போயிருந்தாரு. அ.
அதை என்ன விசாரிச்சு பார்த்தா இந்த மணிநகர் தொகுதி அங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் தமிழர்கள் வந்திருக்காங்களாம்.
ம். ம்.
அங்க பொங்கல் பண்டிகை கொண்டாடணும்னு சொல்லிட்டு பிஜேபி விரும்பி இருக்கு.
ம்ஹ்ம்.
அதனால ஒரு சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடணும், தமிழர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வெயிட்டான சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
இங்க எட்டி பாத்துருக்காங்க தமிழ்நாட்டுல யாருப்பா அங்க இருக்கா அப்படின்னு பார்த்தா தலைவர் தான் வந்திருக்காரு.
ம். நம்ம கூப்பிட்டா வரக்கூடிய ஒரே ஆள் அவர்தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க போல.
ஆமா, அவரு மனோஜ் பாண்டியன்லாம் கிளம்பி அங்க போய் விழாவை பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி தேனியில பொங்கல் காய்ச்சிட்டாரு.
ஆமா. அங்க போயிருக்காரு.
ஆமா.
அங்க அவருக்கு வேணும்னே வந்து நல்லா வரவேற்பு குடுக்கணும்பா அப்படின்னு முத நாளே வந்து திண்டுக்கல் சீனிவாசன்லாம் அங்க போயிட்டாராம்.
ம்.
போயிட்டு நான் வரவேற்பு குடுப்போம், பயங்கரமா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒய் ஒயிலாட்டம், கரகாட்டம் எல்லாமே கலை க களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. ம்.
ஆமா, திண்டுக்கல் சீனிவாசன் யாரு பாத்தீங்களா?
ம்.
எடப்பாடி பழனிசாமி யானை.
ம். OPS வந்து சுண்டெலி, அவரை போய் எங்களோட கம்பேர் பண்றீங்களே, இனிமே கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, யானை சொல்லியிருக்காரு.
அதுவும் தேனியில வச்சே சொல்லியிருக்காரு.
சரி, யானை என்னைக்காவது தவழ்ந்து நீ பாத்திருக்கியா?
பார்த்தது இல்லையே. அது மாதிரி.
சில வீடியோக்களை குட்டி குட்டி யானைகள் விளையாட்டுத்தனமா இப்படி தவழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
சரி, ஓகே, ஒப்பிடுறாங்க அவங்க கட்சி அவங்களுடைய தலைவர். இந்த ஜெயக்குமார் வித்தியாசமான சொல்லியிருக்காரு.
ஆமா.
இந்த கமலாலயத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
ம். ஆமா. போன்ல ஏதோ பார்த்துட்டு ரொம்ப நேரம் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு.
கட்சி அடகு வச்சுட்டீங்களேன்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டரே சமூக வலைதளத்திலையும் சரி பொங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
என்னப்பா இப்படியாப்பா, அவங்க கட்சிக்கே தமிழ்நாட்டுல ஆதரவு கிடையாது, நீங்க போய் அவங்ககிட்ட ஆதரவு கேட்கறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ட்ரோல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு விளக்காரம் சொல்லியிருக்காரு ஜெயக்குமார்.
ஆமா. விளக்கம் குடுத்திருக்காரு. அது வந்து வண்டி காரு பின்னாடி வந்தவங்கலாம் சிக்னல்ல மாட்டிக்கிட்டாங்க.
ஆமா.
நானும் தங்கமணியும் முன்னாடி வந்துட்டோம்.
ம்.
பின்னாடி கே பி முனுசாமி, செங்கோட்டையன்லாம் வந்தாங்க.
ஆமா,
அவங்கலாம் சேர்ந்து ஒண்ணா உள்ள போலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணோம்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு தாங்க கமலாலயத்துல நாங்க வெயிட் பண்ணோம், நாங்கெல்லாம் வெயிட்டு தாங்க அப்படின்னு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா.
ம். ஆமா. பேசிக்கிட்டு இருக்காங்க. அ.
பகச்சுப்பாங்களா முதலாளிய?
ஆமா. OPS வந்து திமுகவோட பி டீம்னு வேற சொல்லியிருக்காரு ஜெயக்குமாரு.
ஆமா, இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா?
ம்.
சரி ஓகே, கமலாலயத்துல வெயிட் பண்ணல, கார் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை வரதுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க எல்லாருமே. இவங்க எல்லாம் வந்ததுக்கு பிறகு அண்ணாமலை உள்ளுக்குள்ள ஆஜராயிருக்காரு.
அப்படியா?
அப்ப என்ன அர்த்தம்?
ம்ஹ்ம். அண்ணாமலைக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. அவங்க கட்சி தலைவர்களுக்கு வெயிட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, இவர் வரட்டும்னு வெயிட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா அண்ணாமலையோடைய பிளானே வேற மாதிரி இருக்குங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இது வரைக்கும் வந்து வெளிப்படையா பிஜேபி வந்து அதிமுகவை ஆதரிக்கவும் இல்லை, அதிமுகவை எதிர்க்கவும் இல்லை, நாங்க போட்டியிட போறோம்னு சொல்லவும் கிடையாது.
ம்.
ஓபிஎஸ் வந்து எல்லாத்துக்கும் ஆமா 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 ஆமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பிஜேபி வந்து எதுக்குமே இல்லை இல்லைன்னு தான் இது வரைக்கும் வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, பாஜக துணைத் தலைவர் ஏ பி முருகானந்தம் வந்து எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க ஈரோடு கிழக்குல, நான் வந்து போட்டியிட்டு ஜெயிச்சே காட்டுறேன், அப்படி இல்லாட்டி கூட ரெண்டாவது இடம் உறுதியா நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணாமலைக்கு உத்தரவாதம் வந்து கொடுத்துருக்காராம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா கொங்கு பெல்ட்ல நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. அப்புறம் பிஜேபியும் சொல்லிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு பிஜேபி தானே எங்க போனாலும் தானே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அண்ணாமலையும் செந்தில் பாலாஜியும் உக்கிரமான வார வாரத்துக்கு காரணம் இந்த கொங்கு பெல்ட் யாரோடதுங்கிறதுக்காக தான். ஆஹ் கோவை கிழக்குல வந்து ஆல்ரெடி வானதி அக்கா எம்எல்ஏவா இருக்காங்க, மொடக்குறிச்சியில சரஸ்வதி இருக்காங்க. அப்படின்னு வச்சாலும் நம்ம இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது, உறுதியா காங்கிரஸ் ஜெயிக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா கூட நம்ம ரெண்டாவது இடம் பிடிச்சிட்டோம்னா இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நம்ம தான் டிஎம்கே உடைய எதிர்கட்சி அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிடலாம், ஏடிஎம்கேலன்னு இது ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணக்கூடாது மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏபி முருகானந்தம் உள்ளிட்ட பல தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அண்ணாமலை கிட்ட.
ம். எதிர் ம்ஹ்ம்.
அண்ணாமலை ஓகே நம்ம போட்டு பார்க்கலாமா வேணாமாங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காராம். ஏன்னா ஏடிஎம்கே பக்கச்சுக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சீட் கூட கிடைக்காது இங்க.
ஆமா, கிடைக்காது. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து அதிமுக கூட்டணி, அதிமுக தான் பெரிய கட்சி எங்க கூட்டணியில, நாங்க வந்து கூட்டணி தர்மத்தை மதிச்சுதான் நடந்துப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டியிருக்காரு.
ம்
இதுக்கு என்ன அர்த்தம்?
உருட்டி இருக்காரு.
ஆ.
நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா அண்ணாமலை இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளை நாளைக்கு வேற ஒண்ணு ஒண்ணு பேசுவாரு.
ஆமா, அரசியல்ல என்ன வேணா நடக்கலாம். அதுவும் அண்ணாமலை என்ன நாளைக்கு என்ன வேணா சொல்லலாம்.
ஆமா, ஈ மத்த யார் சொன்னதானே நம்ம நம்பலாம், ஆனா அண்ணாமலை சொல்ற நம்ப முடியுமா?
ஆமா, ஈவி கே இளங்கோவனே நான் போட்டியிட மாட்டேன் பையனுக்குன்னாரு.
அப்புறம் அவரே வந்து போட்டிடுறாரு.
ஆமா.
இதுல ஜி கே வாசன் வேற சொல்லியிருக்காரு, உறுதியா அங்க வெற்றி கிடைக்கணுமா இல்லையா, அதனாலதான் ஏடிஎம்கே கொடுத்தோங்கிறாரு.
ம். அப்ப நீங்க போட்டிட்டா வெற்றி கிடைக்காதா உங்களுக்கே? என்ன?
அவரே அவரே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு கடைசியில.
ஆ, அதனாலதான் பெரிய கட்சியான ஏடிஎம்கே கொடுத்திருக்கோங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, இன்னொரு பெரிய கட்சியில இருந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அந்த செய்தியே மிஸ் ஆயிடுச்சு பாத்தியா இல்லையா?
ஆமா, ரெண் ம் ரெண்டாவது வேட்பாளர், அதாவது ஈவிகேஎஸ் தான் முதல்ல அறிவிச்சாங்க. நாங்க அடுத்து உடனே அறிவிக்கிறோம் பாருங்கன்ட்டு.
உடனே களத்துல நாங்க தான் இருக்கோம், களத்துல கேப்டன் அப்படின்னு சொல்ற கட்சி என்ன, தேமுதிக தான்.
ம். ம். இன்னைக்குதான் இன்னைக்குதான் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்திருந்தாங்க.
ஆமா. ம்.
ஆலோசனை கூட்டத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அஹ் விஜயகாந்த் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை வந்து நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி.
ம்.
அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல வேட்பாளரை வந்து அறிவிச்சிட்டாங்க.
ஆமா.
அவங்க பார்த்திருப்பாங்க, நமக்கு இந்த வாட்டி யாரும் கூப்பிட மாட்டாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்க யாரோடையும் கூட்டணி இல்லை இல்லைன்ட்டு. ஆனா உண்மை என்னன்னா யாரும் சேர்த்துக்கல.
ம்.
அதனால வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஈரோடு கிழக்கு அவங்களுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது.
ம்.
நான் போட்டிடுறேன் நான் போட்டிடுறேன்னு இப்ப நிறைய பேர் வந்து குமிய மாட்டாங்கல்ல, அதனால பார்த்திருக்காங்க ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளர் யாருன்ட்டு, ஆனந்துங்கிறவர், அவருக்கு நாங்க கொடுத்துட்றோம் சீட்டுன்னு சொல்லி இன்னைக்கு கொடுத்து நிறுத்திட்டாங்க.
ம். ஆமா, அவரு மாவட்ட செயலாளர். ஐயோ, இந்த மாவட்டத்தில் நான் செயலாளரா இருக்கணும், உறுதியா தோக்க போறேன், நோட்டா கீழே வாக்கு வாங்க போறேன்னு தெரிஞ்சே போட்டிட்ட நபர் யாருன்னா ஆனந்த் தான்.
ஆமா.
இன்னொருத்தரும் அந்த ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காராம், நாளைக்கு நடத்த போறாராம்.
ம். ஆமாமா. அவர் யாருன்னா மிகப்பெரிய தன் அவரு நான் ஃபர்ஸ்ட் ஆலோசனைன்னு போட்டோன்னே ரம்மி விளையாடலாமா இல்ல வேணாமா இந்த மாதிரி ஏதாவது ஆலோசனை பண்ணுவாருன்னு நினைச்சேன்.
மாபெரும் தலைவர்.
ஆனா சமத்துவ மக்கள் கட்சிக்கு வந்து சரத்குமார் வந்து நாளை ஆலோசனை பண்ணியிருக்காரு, ஆலோசனை கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு.
ம்.
ஆனா அவர் ஒரு கிளவரான மூவ் பண்ணியிருக்காரு, காணொலி வாயிலாகன்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா நேர்லலாம் யாரும் வரமாட்டாங்க, போட்டியிடவே ஆள் இல்லை, ஆள் இல்லைல்ல, சீட்டை திருப்பி கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல.
ஆமா.
சரி காணொலி வாயிலா ஒரு ஆய்வு நடந்த ஒரு ஆலோசனை நடத்துவோம் அப்படின்னு இப்ப முடிவு எடுத்திருக்காரு.
ம். காணொலி வாயிலாங்கன்னா ராதிகா
ஃபேமிலி
எப்படி தேமுதிக ஃபேமிலி, அதே மாதிரி சரத்குமார் அங்க ஒரு ரம்மி ஃபேமிலி அது.
இல்ல, அவங்களுக்காவது இன்னைக்கு கூட்டம் வந்திருக்குல்ல கட்சி அலுவலகத்துக்கு, இவருக்கு எங்க வராது போல அது.
ஆமா. ஆமா, டாப் ஆங்கிள் எடுக்கிறப்ப எல்லாரும் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி உட்காந்துருக்கு தெரிஞ்சிருக்கு தேமுதிக அலுவலகத்துல.
ஆமா. ம்.
பட் இங்க போனா கூட ஒரு நாலு பேர் தான் உட்கார மாதிரி இருக்கும். ம்.
அதனால காணொலியிலே நடத்திடுவோம்னு அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கமலும் வந்து இன்னைக்கு காலையில அவர் ஆலோசனைன்னு ஆரம்பிச்சாரு.
நடத்தியிருக்காரு. ம்.
அப்புறம் ஈவி கே இளங்கோனே நேரா போயிட்டாரு, அங்க ஆழ்வார்பேட்டைக்கு போயிட்டு அவர்கிட்ட நேரடியா ஆ.
அதெல்லாம் சொல்லி வச்சாதான்ப்பா. இப்ப நாங்க ஆலோசனை நடத்துறோம், நீங்க டக்குனு உள்ள என்டர் ஆயிருங்க, நம்ம ஆலோசனை நடத்தி வேட்பாளர் போடலாமாங்கிற சமயத்துல ஈவி கேஸ் வந்து ஆதரவு கேட்டாரு, நாங்க நல்ல மனசு பண்ணி ஆதரவு கொடுத்துட்டோம்.
ம். ஆமா. ம். ஆமா, இன்னைக்குன்னு வந்து அதை சொல்லல அவரு, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் அவர் வந்து காங்கிரஸ் ஆதரவு கொடுப்பாருன்ட்டு.
ம்.
இன்னைக்கும் வந்து என்ன ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லல, செயற்குழுல நாங்க பேசிட்டு அப்புறம் கொடுக்குறோம், கொடுக்குறோமா இல்லையான்னு சொல்றோம்னு இருக்காரு. ஆனா அவர் ஆதரவு அப்படிங்கிற இதுலதான் இருக்காரு.
இருக்காங்க. ஆக்சுவலி கமல் வந்து டைரக்டாவே வந்து ஆழ்வார்பேட்டையில இருந்து கோபாலபுரம் வரலாம்.
ம்.
ஆனா ரூட் எப்படி இருக்குன்னா, ஆழ்வார்பேட்டையிலிருந்து டெல்லி போனாரு, டெல்லியில இருந்து இங்க மவுண்ட் ரோட்ல இருக்கிற சத்தியமூர்த்தி பவனுக்கு போயிருக்காரு.
டெல்லி போயிட்டு வராரா சத்தியமூர்த்தி பவன் வழியா
அடுத்ததான் அவர் ரூட் எடுத்து கா-, இங்க வருவார்.
அறிவாலயத்துக்கு போவாரா? மாறி கமலாலயத்துக்குள்ள போயிட்டாருன்னா என்ன பண்றது? அதனால அறிவாலயத்துக்கு போவாரு அப்படின்னு எதிர்பார்ப்போம்.
ஆமா.
அப்படிதான் போயிட்டு இருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நோக்கி போயிட்டு இருக்காரு.
ம்.
ம். ஆளுநர் மாளிகையில இருந்து அந்த குடியரசு தின விழாக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு. அதுல என்னன்னா தமிழ்நாடு அரசோட லோகோ இருக்கு, தமிழ்நாடு ஆளுநர் அப்படின்னு போட்டிருக்காங்க, திருவள்ளுவர் ஆண்டு கூட இருக்கு.
ம்.
இது எல்லாமே வந்து பொங்கல் விழால வந்து அந்த அழைப்புதல்ல வந்து மிஸ்ஸிங்கா இருந்தது.
ஆமா,
இப்ப திரும்ப வந்து அந்த மாதிரி வந்திருக்கு.
நாதாஸ் திருந்திட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆமா, இன்னொன்னு பேசியிருந்தாரு, என்ன
அது கீழே இறங்கிட்டு வர்றாரு பாத்தீங்களா இல்லையா? திருவள்ளூர் ஆண்டு வரைக்கும் போட போயிட்டார், வேற ஏதாவது விட்டு போயிடுச்சாப்பா?
பாத்துக்குங்கப்பா அப்படின்ட்டு. ஏற்கனவே இது நேத்து இன்னொன்னு பேசியிருந்தாரு, என்னன்னா தமிழர்களோட பெருமை வந்து ரொம்ப பெருசு, தமிழ்நாடு வந்து ஒரு சிறப்பான நாடு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். ம். ம்.
தமிழோட பெருமை வந்து நம்ம நாட்டோட மற்ற பகுதிகளுக்கு வந்து போய் சேரலையேங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
தமிழ் கத்துக்கிட்டு இருக்கேன்னு வேற சொல்லியிருக்காரு.
இப்ப என்னன்னா அவர் தெரிஞ்சோ தெரியாம மட்டும் தமிழகம்னு சொல்லவே மாட்டாப்ல, தமிழ்நாடு மட்டும்தான் உச்சரிப்பாரு.
ம்.
தமிழக ஆளுநர்.
ஆமா. இடையில டெல்லி போனார்ல, பயங்கர டோஸாம்.
ஆமா.
அவங்க தமிழ்நாடு, தமிழ்லலாம் கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான்.
ம்.
நம்ம கட்சிக்கு இருக்கிற இதுவும் போயிடும்.
ம்.
அதனால வந்து பார்த்து நடந்துக்குங்கன்னு அங்க பயங்கரமா டோஸ் விட்டு அனுப்பிச்சிருக்காங்களாம் டெல்லியில இருந்து.
ஆமா. அதனால வந்து ஐயோ நம்மளுடைய கவர்னர் சீட்டு போயிருமா அப்படின்னு பயந்துட்டு தான் வந்து இப்படி சொல்றதா தகவல்லாம் வருது ராஜ்பவன்ல வந்து.
ம். ஆமா. அதனாலதான் இப்ப தமிழ்நாடு அது இதுன்ட்டு நல்ல அவங்க பெருமை அது இதெல்லாம் பேசுறாரு. இப்ப அழைப்பிதழ்லயும் அந்த மாற்றம் வந்து தெரிஞ்சிருக்கு அங்க விழுந்த டோஸ்ல.
ஆமா. ஆமா, பாத்தீங்களா, ஒரு வாரத்துக்குள்ள எவ்வளவு தூரம் மாற்றம் நிகழ்ந்திருக்கா இல்லையா இங்க?
ஆ, ஆமா. ஒரு பயணம் தான் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு, எல்லாம் மாறிடுச்சு.
ஆமா. சென்னை வாசிகளுக்கு ஒரு சோகமான செய்தி. சென்னையில் வசிக்கிற அந்த மக்களுடைய வீடுகளுக்கு குடிநீர் வரி வந்து ஐந்து சதவீதம் அதிகமாக வந்து போகுதான்.
ம்ஹும்.
வணிக நிறுவனங்களுக்கு வந்து பத்து சதவீதம் அதிகமாக போகுதான். என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல ஒவ்வொரு ஆண்டு அஞ்சு அஞ்சு சதவீதம் வந்து அதிகமாக்கணும்னு தான் முடிவு எடுக்கப்பட்டுதான்.
ம்ஹும்.
ஆனா கொரோனாவை காரணம் காட்டி கடந்த ரெண்டு வருடமா ஏத்தவே கிடையாதான். அதனால இந்த வருஷம் ஏத்துறதா வந்து தகவல் கிடைச்சிருக்கு.
ஓஹோ!
அஞ்சு சதவீதம் பட்ஜெட்ல ஒதுக்கிக்கோங்க.
ம். அ மதுரையில என்னன்னா, அந்த ஜல்லிக்கட்டு சீசன்ல, அதனால மதுரை சுற்று வட்டாரத்துல எல்லாரும் மாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
இப்போ கடந்த சில நாட்களுக்குள்ளாக ஒரு இருபது மாடுக்கு மேல ஜல்லிக்கட்டு மாடு வந்து காணாம போயிருக்கு.
ம்.
என்ன அப்படின்னு போலீஸ் விசாரிக்கும் போது, ஹரியானால இருந்து ஒரு கும்பல் வந்து இங்க இறங்கி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் கடத்தி கொண்டு போய் கேரளால வந்து மாட்டிறைச்சிக்காக வந்து விற்பனை செஞ்சிருக்காங்க.
ம்.
அதை கண்டுபிடிச்சு இந்த கும்பலை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஹரியானா கும்பலை. பாருங்க, எங்க இருந்து எங்க வந்து என்ன வேலை பார்த்துட்டு போயிருக்காங்க பாருங்க.
ம். ம்.
ம்.
அப்படி திருப்பூர்காரனையும் குழம்பி போயிருக்காங்களாம்.
ஆமா.
நம்ம இருக்கிறது திருப்பூரா இல்ல ஹரியானாவா ராஜஸ்தானா பீகாரான்ட்டு இருக்கு.
பீகாரா? ஆமா. ஏன்னா அங்க ஃபுல்லா அந்த கம்பெனிஸ் ஃபுல்லா வட இந்திய வட இந்திய தொழிலாளர்களை வந்து இறக்கியிருக்காங்கல்ல.
ம். ம்.
அதனால வீக்கெண்ட்லாம் பார்த்தா எல்லா கடையிலயும் இவங்க தான் இருக்காங்களாம்.
ஆமா, கடைகள்ல பார்த்தா மட்டும் இல்ல வரும், அந்த ஏரியாக்கள்ல பார்த்தாலே அந்த வட இந்தியில் உள்ள ஆர்ட்லாம் தொடர்ந்து தெரியுதா ரெண்டு பக்கமுமே.
திருப்பூர்ல இருந்து பேசுறவங்கலாம் சொல்றாங்க, என்னப்பா ம். ம். ம்.
அந்த ஆர்ட் இருக்குல்ல,
ம். ஓ! இங்கேயும் ஆர்ட் ஆர்ட்னு அதை தான் சொன்னீங்களா?
திருப்பூர்ல இருக்க ஆர்ட், வீதிகள்ல இந்த ஆர்ட் எல்லாம் ஃபுல்லா இருக்கான்.
ஓ! ஓஹோ! இது வேற பண்ணிட்டு இருக்காங்களா?
நீதிபதிகளை அந்த நியமிக்கிற விவகாரத்துல உச்ச நீதிமன்றத்துக்கும் மத்திய அரசுக்கும் தொடர்ந்து சர்ச்சையான ஒரு போக்கு தான் போய்கிட்டு இருக்கு. கொலீஜியம் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை இவங்களை நியமிக்கிறான்னு பரிந்துரைச்சாங்கன்னா அப்படியே மத்திய அரசு கிடப்புல வந்து போட்டுறது, இல்ல காலம் தாழ்த்துறது.
ம்.
இதனாலேயே உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் மத்திய அரசுக்கும் தொடர்ந்து வந்து சண்டை. கிரண் ரிஜிஜு சட்டத்துறை அமைச்சர் வந்து அந்த நெருப்பு அணையாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. போதாத குறைக்கு வேற ஜெகதீப் தங்கர் துணை குடியரசுத் தலைவர் வேற வேவு பாப்பாப்புல அப்பப்போ வம்பிழுத்துட்டு வேற இருப்பாரு நீதிபதிகளை.
ம். ம்.
இப்ப என்ன கிரண் ரிஜிஜு நேற்று ஒரு ட்விட்டர் வந்து ரீட்வீட் பண்ணி மேலும் சர்ச்சையை அதிகப்படுத்தியிருக்காரு. முன்னாள் நீதிபதி சோதி அப்படிங்கிற என்ன ட்வீட் பண்ணியிருக்காருன்னா, உச்ச நீதிமன்றத்தால சட்டம்லாம் ஏற்ற முடியாது, திருத்தவும் முடியாது, நாடாளுமன்றத்தால தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
ம்ஹும்.
பெருமையா பெரும்பான்மையான மக்களுடைய கருத்து இதுவா தான் இருக்கு.
சிலர் இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு பதில் சொல்ற மாதிரி கிரண் ரிஜிஜு திரும்ப அந்த எண்ணெய் எரிய விட்டுருக்காரு, நெருப்பு எண்ணெய் எரிய விட்டுருக்காரு.
ம். ஓ! அத ரீட்வீட் பண்ணி திரும்ப அந்த நெருப்ப வந்து இன்னும் பிரகாசமா எரிய வச்சிருக்காரு.
ஆமா. ம்.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி இருக்காருல்ல, அவர் வந்து காஷ்மீருக்குள்ள வந்து போயிருக்காரு.
ம். ம்.
பத்தொன்பதாம் தேதியே வந்து அந்த பாரத் ஜோடோ யாத்திரை காஷ்மீருக்குள்ள நுழைஞ்சிருச்சு.
ம்.
அ இருபத்தொன்னாம் தேதி என்னன்னா, அங்க ஒரு இரட்டை குண்டு வெடிப்பு வந்து நர்வால் அப்படிங்கிற பகுதியில வந்து நடந்தது.
ம்.
அதனால வந்து கொஞ்சம் ஒரு பதற்றமான சூழல் தான் அங்க இருந்தது. ஏன்னா இவர் அந்த பாத யாத்திரை நடத்துறதுல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரத்துல தான் அந்த குண்டு வெடிப்பு வந்து நடந்தது. அதுல உயிர் சேதம் இல்லைனாலும் ஒன்பது பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க.
ம்.
இப்ப அதனால ப-, பாதுகாப்பு வந்து இன்னும் கூடுதலா அதிகப்படுத்தியிருக்காங்களாம். மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து நேரடியா வந்து இதுக்கு நிறைய பாதுகாப்பு கொடுக்கணும் ராகுல் காந்திக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாதுகாப்பை வந்து பலப்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
முப்பதாம் தேதி வந்து ஸ்ரீநகர்ல வந்து கொடியேத்தி இந்த யாத்திரையை வந்து அவர் நிறைவு செய்யறாரு.
ம்.
அதுதான்.
முப்பத்தொன்னாம் தேதி புதிய நாடாளுமன்றத்துல கலந்து போற ராகுல் காந்தி, அதுக்காகவே கரெக்டா முடிக்கிறாங்க போல இருக்கு.
ம், போன தொடர்ல, ஆமா, போன கூட்டத்தொடர்ல அவர் கலந்துக்கலல்ல, அதனால இந்த தடவை முடிச்சிட்டாங்க போல.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் வந்து நேதாஜியோட பிறந்த நாள் இன்று.
ஆமா.
இன்னைக்கு வந்து ம்.
நூத்தி இருபத்தி ஆறாவது பிறந்த தினம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். பிரிட்-, பிரிட்டிஷ்காரங்களை இந்திய தேசிய இராணுவத்தாலே விரட்ட முடியும்னு சொல்லிட்டு நம்பினவர்.
ம்.
நம்பினது மட்டும் இல்லாம அவ்வளவு படையில திரட்டி பயம்லாம் காட்டினவர் பிரிட்டிஷ்காரங்களுக்கு.
ஆமா, இன்னைக்கு பல தலைவர்களும் வந்து அவரை நினைவு கூர்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் சார்பில் கொல்கத்தால வந்து அவருக்கு ஒரு விழா எடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு அவங்க வ-, சுபாஷ் சந்திர போஸோட மகள் அனிதா போஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பாஜகலாம் வந்து ஒரு மதத்தை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா வந்து எல்லா மதத்துக்கும் சம்மதம் தெரிவிச்சவர் தான் வந்து நேதாஜி, அதனால அவங்க போராடுறதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்.
ம்.
நேதாஜி வந்து இடதுசாரி, இவங்கெல்லாம் வந்து வலதுசாரி, அதனால இவங்க கொண்டாடக்கூடாது அவங்கள அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு கட்சி வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சித்தாந்தத்தோட ஒத்து போகுது நேதாஜியோடதுன்னா அது காங்கிரஸ் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
இருந்தாலும் இன்னைக்கு மோகன் பகவத் இருக்கார்ல ஆர்எஸ்எஸ் தலைவர், அவர் பேசியிருக்காரு, நாங்களும் அதாவது ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கும் நேதாஜிக்கும் ஒரே கொள்கை தான், நாங்க ஒரே பாதையில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமும் அந்த விழா வந்து நடந்திருக்கு.
சரி, இன்டர்நேஷனலுக்கு போவோம். யூஎஸ்ல பாத்தீங்களா, அதிபர் பைடன் வீட்லயே பதிமூணு மணி நேரம் சோதனை.
ஆமா, பைடன் வீட்டு ஆ. ஆமா, ஏற்கனவே சோதனை பண்ணி சில ஆவணங்களை எடுத்திருந்தாங்க. அவர் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து துணை அதிபரா இருந்தார்ல பராக் ஒபாமா பீரியட்ல, அப்ப வந்து சில ஆவணங்களை வந்து அவர் வந்து எடுத்துட்டு வந்துட்டாரு.
ம். ம்.
எப்பவும் வந்து ஒரு அரசு கைமாறுதுன்னா ஆவணங்களை வந்து தேசிய ஆவண காப்பகத்துல வந்து ஒப்படைக்கணும், இவர் ஒப்படைக்காம அவர் வீட்டுக்கு அலுவலகத்துக்குலாம் எடுத்துட்டு போயிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு போன நவம்பர் மாசத்துல இருந்து இருந்துச்சு. அதுக்கடுத்து தொடர்ச்சியா ரைடெல்லாம் நடந்துச்சு. போன மாசமே சில ஆவணங்கள்லாம் எடுத்தாங்க. இப்ப திரும்பியும் வந்து அவரோட வீட்டுல ஒரு பதிமூணு மணி நேரம் வந்து எஃப்பிஐ சோதனை பண்ணி ஒரு ஆறு ரகசிய ஆவணங்களை வந்து எடுத்திருக்காங்களாம்.
ம்.
இது வந்து என்ன இருக்கு அந்த ஆவணத்துல, என்னென்ன பிரச்சனை அவருக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் தெரியும். ஆனா அவர் வந்து நான் இதெல்லாம் எதிர்கொள்ள தயாரா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ம். ஆனா நினைச்சு பார்க்க முடியுமா இங்க? ஆ?
ம்ஹும்.
அது பாருங்க, ட்ரூ டெமோக்ரஸி.
ஆமா.
அதிபரா இப்ப சிட்டிங் அதிபரே அவருதான்.
ஆமா.
அவர் வீட்டுல போய் ரைட் நடத்துறாங்க.
ம்.
இங்க கவுன்சிலர் வீட்டுல கூட போக முடியாது, அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க.
<laughs> ஆமா.
நடத்துனர் சொல்றாரு, நீ பத்து ரூபா நோட்டை நாலா மடிச்சு தரும்போதே நினைச்சேன்டா,
அது கிழிஞ்ச நோட்டா தான் இருக்கும்னு
என்ன வெறும் நூத்தி எட்டு ரன்லயே ஆல் அவுட் ஆகிட்டீங்க
அப்படின்னு இந்தியா வந்து நியூசிலாந்தை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு இந்தியா டீம்ல யாரும் செஞ்சுரி டபுள் செஞ்சுரிலாம் அடிச்சிடக்கூடாதுன்னு தான். என்ன ஒரு டெக்னிக்கு.
பாஜக போட்டியிட மக்கள் விரும்புகின்றனர். பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம்.
எது வட மாநில மக்களா?
O P S சுண்டலி, E P S யானை, திண்டுக்கல் சீனிவாசன்.
யானை தவழுமாண்ணே.
ஆ, பாத்தீங்களா அப்படியே ஒருத்தர் போட்டிருக்காரு.
இதோ வந்துட்டேன்.
வருண், யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ம் விருது யாருக்கு? ஓபிஎஸ் குஜராத் போயிருக்காரு, இபிஎஸ் தேனிக்கு போயிருக்காரு. ஆ ஆ
ஆமா, தேனிக்கு போயிருக்காங்க. வரும் வாரம் நிறைய களைகட்டும் அவங்களோட கச்சேரிகள் எல்லாமே. இன்னைக்கு வந்து போன வாரம் வந்து தமிழக ஆளுநர் தான் போட முடியும்லாம் போட்டுட்டு இருந்தாரு.
ஆமா, சின்ன யாருக்கு? ம்
இப்போ திருவள்ளுவர் ஆண்டு தமிழ்நாடு ஆளுநர்னு சொல்லிட்டு,
தமிழ்நாடு அரசு லோகோ எல்லாத்தையும் வச்சிருக்காரு.
ஆமா, யாருப்பாங்க தமிழகம்னா இனிமேட்டு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், பிச்சு விட பிச்சுன்னு அவர் முதல்ல களத்தில் இறங்கிடுவாரு போல இருக்கு.
ம் ம் ஆமா, யாராவது தமிழகம் சொன்னீங்க உங்களுக்கு இருக்கு பாத்துங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு மாறிட்டாரு அப்படியே. ஆ ம் ம் ஆமா, அப்படியே போன வேகத்துல திரும்பி இருக்காரு.
ஆமா, யூட்டன் அடிச்சிருக்காருல்ல, பெரிய யூட்டன் அடிச்சிருக்காரு. ம், ஸ்மால் you கிடையாது, கேபிட்டல் you, பெரிய யூ அடிச்சிருக்காப்புல. அதனால அதே விருதை வந்து கொடுத்துடலாம் ஆர் என் ரவிக்கு யூட்டன்.
ஆ, அதனால யூட்டர்னா? ம் ஓகே. ஆ
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.